மல்பெரி நடவு பண்ணியாச்சு. இப்படி இருக்கிற காட்டை இப்படி மாற்றணும், என்ன பண்ணுறது? பொதுவாகவே வெறுங்காடாக கிடக்கும்போது பில்லு வராது. இந்த மாதிரி ஏதோ ஒரு வேலை செய்யும்போது பில்லு எக்கச்சக்கமாக வந்துடும். அது நாற்று தலையிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பில்லு வந்ததுன்னா கண்டிப்பாக நாற்றும் தலையாது, விதைகளும் அதிகமாக உழுவ ஆரம்பிச்சிடும். முன்பெல்லாம் களை வெட்ட ஆட்களும் ஈஸியாக கிடைச்சாங்க, கூலியும் கம்மியாக இருந்து. இப்போ விலையும் அதிகமாக இருக்குது, கூலியும் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் நவீனத்தை புகுத்தலைனா இந்த சின்ன சின்ன எல்லாமே வைக்க முடியாது. நம்ம கிட்ட காடு கம்மியாக தான் இருக்குது. இப்போ இந்த மிஷின் தேவையில்லை. ஆனால் நம்ம அண்ணங்கிட்ட இருந்தது, அண்ணா கொஞ்சம் ஹெல்ப்னு சொல்லி கேட்டேன். ஓகே எடுத்துகிட்டு போய் ஓட்டு அப்படின்னாரு. எடுத்து ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா முத உழவுக்கு ரொம்பவே சிரமப்பட்டேன். சிரமப்பட்டது மட்டும் இல்லாத தடுமாற்றங்களும் அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போ ரெண்டாவது உழவு ஓட்டும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டெக்னிக்கல் லைனை நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஓட்டவும் தெரிஞ்சுக்கிட்டேன். உழவும் நல்லா வருது, புழுதியும் நல்லா வருது. பார்க்குறதுக்கு சின்ன மிஷினாக இருந்தாலும் கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் கடுசாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நல்ல புழுதியை தள்ளுது. அது மட்டும் இல்லாத மூளை முடுக்கு இண்டு இடுக்கு கண்ணுகளுக்கு இடையிலான சந்தலையும் விட்டு திருப்புறது, கண்ணுகள் அடிபடாமல் இருக்கிறதும் நல்லாவே இருக்குது. உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் இதற்கு முன்னாடி காடு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி நவீனம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் வேலையும் நாமளும் இறங்கி செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த அரகுற விவசாயம் பண்ண முடியாது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நம்ம கண்ணு நடும்போது பார்த்து பார்த்து வீதி போட்டோம், 4க்கு 2ன்னு போட்டு நட்டோம். ஆனால் இப்போ நம்ம போட்ட வீதியே பார்த்தீங்கன்னா தப்பாக தான் தெரியுது. முன்ன பின்ன செத்தாதான் சுடுகாடு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முன்ன பின்ன அனுபவப்பட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம நிறைய பாடங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. 3க்கு 3 போட்டிருந்தா இன்னும் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ட்ரை.